மீனா ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆஃபீஸ் போன இடத்துல அங்கே ஒரு அக்கா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டு தான், என் தம்பி வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு, கோர்ட்டு கேஸுமா அலைஞ்சிட்ருக்கான், ஆனால் டிவோர்ஸே இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறா அவ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தையையும் அப்படியே விட்டுட்டு போயிட்டா, அந்த குழந்தையையும் நான் தான் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சில அந்த அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகன்யாவோட முன்னாள் கணவரோட அக்கா. பேசுகிறத கேட்டுட்டு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போதே அந்த டிவோர்ஸோட காப்பி வந்து வச்சுருக்காங்க. அதில் சுகன்யாவோட ஃபோட்டோ பார்த்துட்றாங்க. என்னக்கா இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் என் தம்பியோட ஒய்ஃபு, இவங்க தான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளையையும் என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். மீனாக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. என்னக்கா சொல்கிறீங்க, உண்மையாக சொல்லுங்கள், இது யா இது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது என்னன்னு சொல்கிறது, இது என் தம்பியோட பொண்டாட்டிமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா உனக்கு தெரிஞ்சவங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா மீனா யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஊரில் உள்ள எல்லா ஃப்ராட் தனமும் பண்ணிவிட்டு இது வந்து நம்மளை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கான், என்ன செய்கிற மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க.
இங்கே பாருங்கள், எல்லார் விஷயத்துலையும் இவங்க மூக்கை நுழைச்சிட்டு இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு கேளுங்க முத அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடி என்ன பண்ணி வச்சேன்னு சொல்லி கோமதி கேட்குறாங்க. கல்யாணம் ஆகிடுச்சின்னு தெரியும், ஆனால் விவாகரத்து ஆகிடுச்சான்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன என்ன பேசுனீங்க மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி சொல்லவும் ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ப்ரூஃப் ப்ரூஃப் வேறு உங்களுக்கு தேவையா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க. முதல்ல உங்கள் வேலையை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், மற்றவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க.